2026 தேர்தலில் எங்களுடைய கூட்டணி தான் மிகப்பெரிய பெரும்பான்மையோட 200 தொகுதிகளில் ஜெயிக்கும்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பா பேசிட்டு இருக்காரு. ஆனா உண்மையாகவே திமுகவினுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்ல கூட்டணி உடைய போகிறதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, congress கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் KS. அழகிரி அவர்கள் கொடுத்த பேட்டி தான் இதற்கான முதல் முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஒரு புறம் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் ஆட்சியிலும் பங்கு பெறுவோம் அதிகாரத்திலும் பங்கு பெறுவோம், ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவதற்காக நாங்கள் வேலை செய்யல, இந்தியாவினுடைய பிரதமர் ஆவதற்காக வேலை செய்யறோம். எனக்கு சிரிப்பு வருதுல சொல்லும் போது, உங்களுக்கு சிரிப்பு வரும்னு நினைக்கிறேன். இந்தியாவினுடைய பிரதமராகிறதுக்கு தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு புறம் சொல்றாங்க. உண்மையாகவே திமுகவினுடைய கூட்டணி 2026 தேர்தலில் அதே கூட்டணியோடு சந்திக்குமா, இல்ல கூட்டணி உடைப்படுகிறதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கான விடையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எப்போதுமே ஒரு குதிரை மேல சவாரி செய்வாங்க. திமுக எப்போதுமே மிகப்பெரிய பலமாக இருப்பது என்னன்னா கூட்டணி கட்சிகள் தான். ஒரு புறம் congress, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி, இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படி ஏதாவது ஒரு குதிரை மேல சவாரி செஞ்சுதான் தேர்தலை எதிர்கொள்வாங்க. அந்த வகையில 2026 தேர்தலை இதே கூட்டணியோடு நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம். எங்களுடைய கூட்டணியில congress இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, இந்திய தேசிய லீக் கட்சி இருக்கு, பல்வேறு கட்சிகளையும் பல்வேறு அமைப்புகளையும் சேர்ந்துதான் நாங்கள் பயணம் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு புறம் ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருந்தாலும், இன்னொரு புறம் vijay அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டில் என்ன சொன்னார்னா, எங்களோட கூட்டணி வரவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில இன்னைக்கு congress கட்சி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, congress கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் KS. அழகிரி சொல்லியிருக்காரு, 60 ஆண்டுகளாக நாங்கள் வந்து ஏதாவது ஒரு கூட்டணியில, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கூட்டணியில பங்கு வகிக்கிறோம். ஆனால் அவங்க சாரையெல்லாம் குடிச்சிட்டு எங்களுக்கு சக்கையை மட்டும் கொடுக்குறாங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏதாவது ஒரு கூட்டணியா, ஏய் அப்ப உங்களுக்கு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல, எந்த ஒரு சித்தாந்தமும் இல்ல, எவன் கூட்டணிக்கு கூப்பிட்டாலும் நீங்க போயிடுவீங்க, என்னடா இது வேற மாரி இருக்குடா காதுல கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அப்ப congress கட்சியினுடைய நிலையை பாத்தீங்கன்னா, 60 ஆண்டுகளாக நாங்க ஏதாவது ஒரு கூட்டணியில இருக்கோம், ஆனா எங்களுடைய சாரம் முழுக்க முழுக்க அந்த கட்சி உறிஞ்சிக்கிட்டு சக்கையை மட்டும் எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா 2026 தேர்தலில் congress கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத நோக்கி தான் நாங்க போறோம். கண்டிப்பா உறுதியாக சத்தியமா சொல்லணும்னா இந்த முறை நாங்கள் வந்து அதிகார பலத்தோட ஒரு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கோட நாங்க வந்து தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த பங்கு அப்படிங்கிற போல, ஒரு காலத்துல congress கட்சி 206 எம்எல்ஏக்களோட ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல 206 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போய் ஆட்சி அமைச்சாங்க. அதுக்கு பின்னால கழுத தேஞ்சி கட்டெரும்பான கதைன்னு ஒண்ணு சொல்லுவோம்ல, அதே போலதான் congress கட்சி ஒவ்வொரு தேர்தலையுமே தோல்வியை மட்டுமே சந்திக்கிறாங்க. அப்போது வேற வழி இல்லாம congress கட்சி திமுகவோட கூட்டணி போறாங்க. அப்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வகையில நான் சொல்றேன், 2011 தேர்தல்னு நினைக்கிறேன். அந்த 2011 தேர்தல்ல congress கட்சி 63 இடங்கள்ல திமுகவோட இடஒதுக்கீடை வாங்கி அவங்க உடனே இந்த தேர்தல் நேரத்துல 63 தொகுதிகள்ல போட்டியிட்டாங்க. அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா 42, அதுக்கு பின்னால 25 அப்படின்லாம் குறைஞ்சி கழுத தேஞ்சி கட்டருமான கதைன்னு சொல்லுவோம்ல, அது congress தான். ஒரு காலத்துல congress கட்சி ஆட்சியில் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு congress கட்சிக்குன்னு Tamil Nadu ல ஓட்டு இருக்கான்னு கேட்டா இல்ல. ஒரு ரயில் மறியல் போராட்டம் பண்ணணும்னு சொன்னா கூட 4 பேர் 5 பேர் தான் போறாங்க. என்னடா இது, நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே. ஒரு காலத்துல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நம்ம தானே இருந்தோம், ஆனா இன்னைக்கு எதுவுமே நம்மளால பண்ண முடியலையே, நம்ம ஏன் இந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சோம்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முழு முக்கியமான காரணம் congress கட்சியினுடைய சரியான திட்டமிடல் இல்ல, congress கட்சியினுடைய மாநில தலைவர்கள் சரியாக இல்லை. சமீப காலத்துல நம்ம சொல்லணும்னா பாஜகவினுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கும்போது கூட அண்ணாமலை வந்து பாஜகவை வளர்த்தாரான்னு கேட்டா கண்டிப்பா வளர்த்தாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா congress கட்சியினுடைய மாநில தலைவர்கள் congress ஐ வளர்த்தாங்களா அப்படின்னு கேட்டா சொல்ல முடியாது. தன்னை தானே வளர்த்து கொண்டார்கள். அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த 2026 தேர்தல்ல நாங்க வந்து சும்மா நீங்க கொடுக்குற 15 சீட்டுக்கோ 20 சீட்டுக்கோ எல்லாம் போட்டியிட மாட்டோம். நாங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற தோணியில தான் இருப்போம். குறைஞ்சது ஒரு 70-80 சீட்டுகளை நாங்க கேட்போம். எங்களுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஸ்டாலின் அவருக்கு ஒரு கலக்கம். என்னடா இது, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அத்தனை பேருக்கு தான் நம்ம அமைச்சரவையில இடம் கொடுக்கிறோம், congress ல எத்தனை பேர் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க அப்படின்னு சிந்திக்கிறாரா, இல்ல நம்ம கட்சியை தாண்டி வேற எந்த கட்சிக்கும் அமைச்சரவையில இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சிந்திக்கிறாரா அப்படின்னு கேட்டா அது எனக்கு தெரியாது, ஐயா ஸ்டாலினை கேட்டாதான் தெரியும். அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னொரு புறம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு vijay சொன்னாரு. இதெல்லாம் கேட்டு நாங்க பயந்து போக மாட்டோம், இதெல்லாம் கேட்டு நாங்க வந்து ஏமாந்துட மாட்டோம், இதெல்லாம் கேட்டு நாங்க கூட்டணி விட்டு வெளியில வர மாட்டோம் அப்படின்னு திருமாவளவன் ஒரு புறம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவருடைய மனசுக்குள்ளேயும் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக பேசுறேன்னு சொல்லக்கூடிய நானே 4 சீட்டோ 6 சீட்டோ தான் கொடுக்குறாங்க, அதை வச்சுதான் என் பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன். ஆனா திடீர்னு vijay வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா அப்படின்னு திருமாவளவனுடைய மைண்ட் தாட் இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் வேணாம் தலைவரை, நமக்கு பிளாஸ்டிக் நாற்காலி போதும், நமக்கு எதுக்கு பெரிய பெரிய நாற்காலிலாம், கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் நாற்காலியில உக்காந்தா போதுங்கிற துணியில திமுக எத்தனை சீட்டு கொடுத்தாலும் சரி அப்படின்னு பேசுவதாக இருக்கட்டும். ஒரு தலித் இந்தியாவிலுடைய எந்த மாநிலத்திலையும் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் ஏற்கனவே கூறியிருந்த எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுதுனா, அப்ப மாயாவதி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப ஒரு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல அதுக்கான பாதையை நோக்கி போகணும். அதை விட்டுட்டு அறிவாலயத்தை நோக்கி போனீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த 4 சீட்டும் 6 சீட்டும் தான் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது, ஒரு புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாங்கள் தான் மிகப்பெரிய தத்துவாந்த அமைப்பை கொண்டவர்கள், எங்களுடைய தத்துவம் தான் உலகத்திலேயே தலை சிறந்த தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கூட இன்னைக்கு 2 சீட்டா 3 சீட்டாங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்காங்க. இன்னொரு புறம் திமுகவுக்கு நாங்க தான் மாற்று, ஸ்டாலின் அவர்களுடைய வாரிசு அரசியலை பிடிக்காம தான் கிட்டத்தட்ட 13 மாவட்ட செயலாளர்களோட நான் வெளியில வந்தேன்னு சொல்லக்கூடிய கிரேக்க போர்வால் வைகோ அவர்கள் கூட இன்னைக்கு நமக்கு 4 சீட்டு கொடுப்பாங்களா 2 சீட்டு கொடுப்பாங்களாங்கிற ஒரு ஏக்கத்தோட அறிவாலயம் வாசல்ல காத்து கிடக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். இப்படியெல்லாம் இருக்கும் போது காங்கிரஸுக்கு மட்டும் எப்படா நம்ம ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒருபுறம் திமுக என்னாலும், ஓ ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோமா அப்படின்னு காங்கிரசும் இப்படி பல சிந்தனைகளோட கட்சிகள் தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்த 2026 தேர்தலில் திமுகவினுடைய கூட்டணி நிலைக்குமான்னு கேட்டா ஒரு சந்தேகம்தான். ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்கள் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டணியில ஒரு இடத்தை போட்டு வச்சதாகவும், congress கட்சியும் அதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதாகவும், இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போக ரொம்ப தயாராக இருப்பதாகவும், குறைந்தபட்சம் 15 இடங்கள்ல எங்களுக்கு நீங்க போட்டியிட வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நாங்களும் போட்டியிட தயார் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்கள் கூறியதாகவும் இப்படி பல தகவல்கள் உலாவிக்கிட்டே இருக்கு. உண்மையாகவே இந்த 2026 தேர்தலில் திமுக மிகப்பெரிய பலத்தோட தேர்தல் அணுகுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. திமுக ஏற்கனவே ஒரு செத்துப்போன பாம்பு, செத்துப்போன பாம்பை வச்சு நான் எப்படிரா அடுத்தவனை பயமுறுத்த முடியும் அப்படிங்கிறதுனால கூட்டணி கட்சிகள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகுமா, இல்ல ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சது போல இந்த முறை ஏதாவது ஒரு புதிய கூட்டணிய 5வது கூட்டணியாக ஒண்ணு உருவாக்குவோமா அப்படிங்கிற பல்வேறு சிந்தனைகள்ல போய்கிட்டு இருக்கிறதாகவும், இதனால கலக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஏற்கனவே எல்லாத்தையும் நம்ம தான் ஆட்டையை போட்டோம், இனிமே எதையுமே ஆட்டையை போட முடியாத அளவுக்கு நமக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் பல்வேறு குழப்பங்களோட இந்த 2026 தேர்தல் களம் அமையும். இதெல்லாம் ஒரு புறம் அமைஞ்சாலும் congress கட்சி திமுக கூட்டணியில பயணிக்குமா அப்படின்னு கேட்டா பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா congress கட்சி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாங்க. அந்த பங்கையும் அந்த அதிகாரத்தையும் திமுக கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பார்ப்போம் என்னதான் நடக்குது 2026 தேர்தல்னு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.